ரொம்ப கஷ்டம்லாம் படாமல் ஈஸியாக எல்லாருமே கெஸ் பண்ண விஷயம்தான். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தங்கமயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்ன டைமிங் கரெக்டாக இந்த வீட்டை விட்டு நீ வந்து இந்த வீட்லேயும் இருக்க வேணாம்னு அவங்க அம்மா பா பாக்கியம் சொல்லி சொன்னதுக்கு பிறகு திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. அதை வச்சு தான் வீட்டுக்கு திருப்பி வந்து சேர்ந்தாங்க. இதுக்கப்புறம் நடு நடுவுலேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டியாக அறிகுறிகள் அங்கங்கெல்லாம் வந்து சயின்ஸை காமிச்சிட்டே வந்தாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தலை சுற்றல் இல்லை, வாந்தி இல்லை, மயக்கம் இல்லை, இவங்க இன்னும் ஸ்கேன் எடுக்க போகலை, ஆனால் குழந்தை பிறக்க போகுது குழந்தை பிறக்க போகுதுன்னு நிறைய பேசுறதும், அதே மாதிரி ஒரு சீரியலில் நல்லா மேலே தூக்கி வைக்கிறாங்கன்னா கீழே போடுவாங்க நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம்ல, அது வந்து ஒரு பில்டப்பாகவே பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து தங்கமயிலுக்கு இப்போ கரெக்டாக வந்து ஆயிரம் ரூபாலாம் கையில் கொடுத்து வந்து இப்போ புடவை வாங்கி தர சொல்லி சொல்கிறாரு பாண்டியன், கேக்கெல்லாம் வெட்டுறாங்க, குழந்தையோட சேர்த்து ஃபோட்டோலாம் போடுறாங்க. இவ்வளோத்தையும் பார்த்தோன்னே ஒரே சந்தோஷமாயிட்டாங்க. சந்தோஷமாயிட்டு இப்போ கடைசியாக வந்து உள்ளார போய் பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு இடிடம் அப்படின்னு வந்து விழுது. உள்ளார போய் ஸ்கேனெல்லாம் பண்ணி பார்த்துட்டு அந்த டாக்டர் சிம்பிளாக வந்து சொல்லிடுறாங்க, என்னென்ன என்னாச்சு, குழந்தை எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்னு வந்து கேட்ட எல்லாரும் ஆர்வமாக பார்த்தா உடனே வந்து உங்களுக்கு வந்து அந்த ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவ் அப்படின்ட்டாங்க. அதாவது தொண்ணூத்தெட்டு சதவீதம் தான் வந்து அந்த கிட்டு வந்து கரெக்டாக இருக்கும், ரெண்டு பர்சன்டேஜ் தப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கிட்டில் காமிச்ச உடனேவே ஸ்கேன் கொடுத்துறது பெட்டர். ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுன்னா பத்து நாள் கேப்பில் ஸ்கேன் கொடுத்துடணும். ஆனால் வந்து அந்த ஸ்கேனை வந்து இவங்க கொடுக்கல. ஸோ அதனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து போய் பார்த்தா இப்போ தெரியுது இது வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவ் அப்படின்ட்டு. ஸோ இதில் இன்னமும் அவங்களுக்கு வேறு ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்காங்க தெரிய வரதெல்லாம் வேறு. ஆனால் அப்படியே இடிஞ்சு போயிடுறாரு சரவணா, அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாரு. ஏன்னா அவர் தான் அப்படியே கனவு கோட்டை கட்டிக்கிட்டு இருந்தார், என் குழந்தை என் குழந்தை குழந்தைன்ட்டு. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கட்டி பிடிச்சி இப்படி ஆயிடுச்சே மாமா அப்படின்னு வந்து அழுதுகிட்டு இருந்தா, என்ன நொப்படி ஆயிடுச்சே மாமா, எல்லாம் ஒன்னால தான் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டில் வந்து ஒட்டிக்கணுங்கிறதுக்காக பொய் சொல்லியிருக்கேன், உனக்கும் உன் குடும்பத்துக்கும் பொய் சொல்றது கை வந்த கலை தானே, இப்படி ஒரு பொய்யை தூக்கி எங்கள் தலையில போட்டிருக்கேன் எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டார். இதில் இந்த பக்கம் ஏற்கனவே இந்த பாக்கியம் வேற ஓவரா, என் பொண்ணு குழந்தை பிறக்க போகுது, நீங்கள்லாம் எப்போ குழந்தை பெற்றுக்க போறீங்கன்னு ராஜியை அந்த பக்கம் மீனாவை முடிஞ்சால் கோமதியை கூட கேட்குற அளவுக்கு தான் வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கும் ஒரு பெரிய ஆப் ஆயிடுச்சு. இப்போ கடைசியில் சரவணா வந்து பார், ஏற்கனவே பொய் சொல்லிட்டு வந்துட்டேன், நீ படிக்கவும் இல்லை, எல்லாம் தெரிஞ்சு போச்சு, முதல்ல வந்து நீ இத்தனை நாள் வரைக்கும் ஏதான் ஒரு பிரச்சனை அதுதான், மறுபடியும் மறுபடியும் வந்து பொய்யாவும் ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த நரி வருது நரி வருது, ஓனாய் வருது ஓனாய் வருது, புலி வருது புலி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க கடைசியில் உண்மையிலே புலி வரமா சொன்னாலும் யாரும் நம்ப போகிறதில்ல. அதே தான் இங்கேயும் இப்போ வந்து நிஜமாக இவங்களுக்கே தெரியாமல் தான் வந்து தங்கமயில் அப்படி சொன்னாங்க. ஆனால் அதை வந்து நிஜமாவே வந்து ரெண்டு கோடு வந்துச்சுன்னா என்ன வேற யாருக்கோ ரெண்டு கோடு வந்து எடுத்து வந்து கொடுத்துட்டியா, பொய் சொல்லியிருக்க, வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சரவணன் துரத்தி விட போறாரு. வீட்டை விட்டு போக போறாங்களா, என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ இந்த விஷயம் நடந்ததை பற்றி உங்க கருத்து என்ன? தங்கமயில் பாவமா இல்லை வந்து உங்க பொய்யா சொன்னதுக்கு தேவைதான் நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லுங்க. Thank you. அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.